வணக்கம், நான் Sudharson Mahesh. இந்த வீடியோல நாம மும்பை மாநகராட்சிக்கான தேர்தல் இந்த வருடம் நடைபெறவிருக்கிறது. த கிரேட்டர் மும்பைக்கான முனிசிபல் எலெக்ஷன் இந்த வருடம் நடைபெறவிருக்கிறது. ஸோ மகாராஷ்டிராவினுடைய செல்வம் கொளிக்கக்கூடிய ஒரு நகரங்கள்ல ஒன்று மும்பை. இந்தியாவினுடைய ஃபினான்ஷியல் கேபிட்டல் அப்படின்னு கூட வந்துட்டு நாம மும்பையை சொல்லலாம். அந்த அளவுக்கு செல்வம் கொளிக்கக்கூடிய நகரம். மகாராஷ்டிரா மாநிலத்துல எம்எல்ஏவா இருக்கிறத விட மும்பை மாநகராட்சியில ஒரு கவுன்சிலரா இருக்கிறது அதிக அளவுல பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாநகராட்சி. ஸோ அந்த மாநகராட்சிக்கான தேர்தல் இந்த வருடம் நடைபெறவிருக்கிறது. யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓட் வைப் அவர்கள் ஒரு தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவை நடத்தி சில கேள்விகளை கேட்டு தற்பொழுது அந்த மக்களினுடைய மனநிலைமை என்ன மாதிரி இருக்குது, யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். மகாராஷ்டிரால தற்பொழுது மகாயுதி கூட்டணி ஆட்சியில இருக்கிறாங்க. பிஜேபியினுடைய devendra fadnavis மாநிலத்தினுடைய முதல்வராகவும், eknath shinde and Ajit Pawar மாநிலத்தினுடைய துணை முதல்வர்களாகவும் இருக்கிறாங்க. ஸோ சமீபத்தில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான வெற்றியை வந்துட்டு என்டிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய மகாராஷ்டிரால மகாயுதி கூட்டணி வந்துட்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஸோ இந்த மும்பை மாநகராட்சியில யாருக்கான வாய்ப்பு இருக்குது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஓட் வைப் அவர்கள்லாம் வந்துட்டு இந்த தேர்தல் கருத்து கணிப்பை எடுத்திருக்கிறாங்க. அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய முதல் கேள்வி, உங்களுடைய லோக்கல் கார்பரேட்டர் அண்டு நகர சேவக், இப்ப இருக்கக்கூடிய அந்த கவுன்சிலர் அவரினுடைய அந்த வேலை அப்படின்றது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு 20.9% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஓரளவு திருப்தி அப்படின்னு சொல்லிட்டு 16.2% மக்களும், திருப்தின்னு சொல்ல முடியாது இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு 18.7% மக்களும், கொஞ்சம் அதிருப்தியா தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 3.7% மக்களும், முழுவதுமா அதிருப்தியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 28.9% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 12.2% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் ரெண்டாவது கேள்வி, கம்பேரிங் டு சிவசேனாவினுடைய மேயர் அண்ட் இப்போ வந்துட்டு என்டிஏ அரசாங்கம் நியமித்திருக்கக்கூடிய கமிஷனர்ஸ், இந்த இரண்டு பேரினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது? என்டிஏவினுடைய கமிஷனர்ஸினுடைய செயல்பாடு சிவசேனாவினுடைய மேயர் இருக்கும் பொழுது 2017 22, ஸோ 2022 நடைபெற வேண்டிய தேர்தல் இப்போ 3 வருடமா தேர்தல் நடக்கல. அதனால கமிஷனர்ஸை நியமித்து அந்த மாநகராட்சியை ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மேயரோட கம்பேர் பண்ணும் பொழுது இப்ப இருக்கக்கூடிய கமிஷனரினுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்ற கேள்விக்கு ரொம்ப சிறப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 19.9% மக்களும், ஓரளவு சிறப்பா இருக்குதுன்னு சொல்லிட்டு 17.5% மக்களும், நார்மலா இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு 17.1% மக்களும், கொஞ்சம் மோசமா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு 9.7% மக்களும், ரொம்ப மோசமா இருக்குதுன்னு சொல்லிட்டு 26% மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 9.8% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம பெட்டர் அப்படின்ற அந்த ரெண்டு ஆப்ஷன் சிறப்பா இருக்குது, கொஞ்சம் சிறப்பா இருக்குது, இரண்டையும் சேர்த்தோம்னா 37.4. அதே மாதிரி மோசமா இருக்குது, ரொம்ப மோசமா இருக்குது அப்படின்றத பார்த்தோம்னா 35.7% அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே வந்துட்டு ஈக்குவலா இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமை தான் நம்ம பார்க்க முடிகிறது. அண்ட் அடுத்தது மூன்றாவது கேள்வி, ஒவ்வொரு பார்ட்டியும் தனித்தனியா போட்டியிட்டார்கள் அப்படின்னா நீங்க யாருக்கு வாக்கு செலுத்துவீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது bjpக்குன்னு சொல்லிட்டு 31% மக்களும், காங்கிரஸுக்குன்னு சொல்லிட்டு 10.3% மக்களும், சிவசேனா உத்தவ் தாக்கரேன்னு சொல்லிட்டு 23.9% மக்களும், சிவசேனா eknath shinde அப்படின்னு சொல்லிட்டு 6.3% மக்களும், மகாராஷ்டிரா நவ நிர்மான் சேனான்னு சொல்லிட்டு 11.2% மக்களும், இன்னும் முடிவு பண்ணல மற்றவர்கள்னு சொல்லிட்டு 13% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ தற்பொழுது நம்ம பார்த்தோம் அப்படின்னா bjp and Eknath Shinde இவர்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு அலையன்ஸ்ல இருக்கிறாங்க. ரெண்டையும் சேர்த்தோம்னா கிட்டத்தட்ட 37.3% வருது. காங்கிரஸ் தனியாக தான் இந்த தேர்தலை சந்திக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அண்ட் உத்தவ் தாக்கரே அண்ட் MNS இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு சமீபத்தில் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 35% அப்படின்றது, அது 36, இது 35, கிட்டத்தட்ட க்ளோஸ்டா இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. அண்ட் அடுத்தது நாலாவது கேள்வி, ஒரு மும்பை பர்சனா நீங்க சந்திக்கக்கூடிய பிரச்சனை, ரொம்ப பெரிய பிரச்சனை அப்படின்னா எதை சொல்லுவீங்க அப்படின்ற கேள்விக்கு ரோட்ல இருக்கக்கூடிய குண்டும் குழிகள் அப்படின்னு சொல்லிட்டு 19.5% மக்களும், மோசமான சுகாதாரம்னு சொல்லிட்டு 16.1% மக்களும், தண்ணி அங்கங்க தேங்கி நிற்கிறதுன்னு சொல்லிட்டு 14.3% மக்களும், குடி தண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு 11% மக்களும், பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பொது போக்குவரத்துன்னு சொல்லிட்டு 10.6% மக்களும், மற்ற விஷயங்கள் அண்ட் இன்னும் சொல்ல விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 28.5% மக்கள் வந்துட்டு இந்த பிரச்சனைகளுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது ஐந்தாவது கேள்வி, ஒருவேளை சிவசேனாவினுடைய உத்தவ் தாக்கரே அவருடைய அணியும் மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனா raj Thackeray, ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா? ரெண்டு பேரும் சமீபத்தில் சந்தித்து பேசிட்டாங்க, அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அடுத்த எலெக்ஷனை சந்திப்பார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஒருவேளை சேர்ந்தாங்கன்னா நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்களா அப்படின்ற கேள்விக்கு ரெண்டு பேரினுடைய அலையன்ஸ் நாங்க அக்செப்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 52.1% மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நாங்க ஏக்நாத் ஷிண்டேவை தான் சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு 26.2% மக்களும், கருத்து இல்லைன்னு சொல்லிட்டு 21.8% மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மும்பை மாநகராட்சியை பொறுத்த மட்டும் போட்டி அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது. இதற்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா சிவசேனாவினுடைய ஆளுகைக்கு கீழே தான் வந்துட்டு இந்த மும்பை மாநகராட்சி இருந்திருக்குது. அண்ட் இந்த முறை உத்தவ் தாக்கரேயினுடைய சிவசேனா, ராஜ் தாக்கரேயினுடைய மகாராஷ்டிரா நவநிர்மான் சேனா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 35% மக்கள் வந்துட்டு இவங்களினுடைய கூட்டணியை ஆதரிக்கிறாங்க. அதே நேரத்துல bjp eknath shinde இவர்களுக்கு 36% மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க. 1% வந்துட்டு bjp அண்ட் eknath shinde வந்துட்டு முன்னிலை இருக்கிறாங்க. ஆனாலுமே போட்டி ரொம்ப கடுமையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓட் வைப் அவர்கள் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பு முடிவா வெளியிட்டிருக்கிறாங்க. பார்க்கலாம் யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.